யோ, ரிம்ம பெண்ட் எடுக்க கொடுத்து எத்தனை நாள் ஆகுது? நடந்து நடந்து ஏன் முதுக பெண்ட் ஆயிடும் போல இருக்க.
யோ, அருவா கொடுத்து 6 நாள் ஆகுது. இன்னைக்கு அருவா கொடுக்கல, அதாலேயே வெட்டுவேன்.
கருவப்பாளைய சொட்ட தட்டி தரேன்னு வாங்கினியே, காசு வாங்கிட்டு இன்னும் தராம இருக்கியே.
நாம இத்தனை பேர் கத்துறமே, அவன் கண்ணு முழிச்சு பாக்குறானே.
அதுதானே.
என்னப்பா
இத்தனை பேர் கேக்குறாங்கல்ல, வேலை செய்யாம தூங்கி வளரியே, என்ன அர்த்தம்?
ராத்திரி நைட் ஷோ 2 பார்த்தேன், அதனால தூக்கம் தூக்கமா வருது.
நம்ம ஊர் கொட்டையில நைட் ஷோ ஒண்ணு தானே, நீ எப்படி ரெண்டு பார்த்த?
ஒண்ணு கொட்டைக்கு உள்ள பார்த்தேன், இன்னொன்னு கொட்டைக்கு வெளியில பார்த்தேன்.
வெளியில பாத்தியா? அது என்னப்பா ஆட்டம்?
வந்து உள்ள பார்த்ததை விட வெளியில பார்த்தது அருமையான ஆட்டம். ஒரு ஜோடியின் கண்கொள்ளா காதல் காட்சி.
செந்தில், யாருப்பா அது?
சொல்றேன். நம்ம பேட்டையை சேர்ந்த நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச நம்ம கூட ஒன்றி பழகிய ஒரு ஆம்பளையும் ஒரு பொம்பளையும்.
இந்த அம்மாவா?
ஐயோ, நான் இல்லைங்க.
<laughs> அது அம்மா இல்லப்பா, பொண்ணு.
பொண்ணா? சரி சரி செந்தில், சீக்கிரம் சொல்லு.
சொல்லு செந்திலு, செந்திலு சொல்லு சொல்லு செந்திலு சொல்லு
சொல்லு சொல்லுப்பா.
சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன். நான் கஷ்டப்பட்டு பார்த்த ரகசியத்தை காசு வாங்காம சொல்லுவேனா? டிக்கெட்டுக்குள்ள ரூபாய கொடுங்க, அப்புறம் சொல்றேன்.
அப்படியா? இந்த இந்த சொல்லு சொல்லு சொல்லு.
கொண்டா.
இந்தா, ஏன் கேட்டனா?
என்ன நல்லா குறையுது? குடு.
இந்தாங்க 1.90.
தாய் குழந்தை தனி இடம்.
செந்திலையே எல்லாரும் வைக்கிறாங்க. அவரு கதை சொல்ல போறாரா?
மேடையில தான் கதை சொல்லுவாங்க, இப்ப பட்டறையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமா, என்ன கதை? காதல் கதை. காதல் கதையா? நீ எல்லாரும் வாங்கடி கேக்கலாம்.
உட்காருங்க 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 உட்காருங்கய்யா. ஆமா, இப்படி உட்காந்துட்டீங்களே, உங்களுக்கு எல்லாம் காசு யாரு கொடுப்பா?
நீ குடு. எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த 10 ரூபாய் வச்சுக்கோ.
சீக்கிரமா சொல்றேன். இப்படி தப்பான கதையை சொன்னா கூடுவீங்க, நல்ல கதையை சொன்னா ஓடுவீங்க. என்ன உலகம் ஐயா. நான் சொன்னதை யார்ட்டையும் சொல்லாதீங்க, ரகசியமா வச்சுக்கங்க. நான் ஒரு மடையன், கூட்டத்தை கூட்டி சொல்றேன்னு சொல்லிவிட்டு சொல்லாம இருப்பாங்களா? வந்த வழியை விட்டுட்டு பொது வேலை கிளம்பி இருப்பாங்களே.
எல்லா பயலும் ஓடிட்டானுங்க. யாராவது 4 பேர் கூப்பிடுப்பா, தூக்கிடுவோம்.
இருங்க, இப்பதான் கத்திய உருவிட்டு 2 பேர் ஓடி இருக்கானுங்க. அதுல ஏதாவது ஒண்ணு போனமா தான் வரும். அதையும் இதோட வச்சு தூக்கிடுவோம். பின்ன இவனுக்கெல்லாம் தனியா பாடம் கட்ட முடியுமா?
என்னப்பா நீ இங்க உளுந்து கிடக்குற? ஃபுல்லா போட்டுக்கினியா? அளவோட குடிக்க கூடாது. குடிக்கிறவன் பேரெல்லாம் கெடுக்கிறியே.
ஏன்பா குடிச்சிட்டு இந்த கூத்த அடிக்கிறானுங்களே, இந்த குடிய ஒழிக்க வர வழியே இல்லையா?
நாட்டுல குடிய தயார் பண்றதே 8 கம்பெனி தான் இருக்கு. குடிக்காதீங்கன்னு பிரச்சாரம் பண்றவங்க அந்த 8 கம்பெனிக்கு போன் பண்ணி இதை தயார் பண்ணாதீங்கன்னு சொல்லிடலாம். அதை விட்டுட்டு 80 கோடி ஜனங்க கிட்ட தனித்தனியா போய் குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு கெஞ்சினா எப்படிங்க நடக்கும்?
நடக்காதுதான். இதுக்கு என்னப்பா வழி?
நம்ம தூக்குவோம்.
ஐயோ, இதுக்கெல்லாம் 4 பேர் வேணும்னு சொல்லுவாங்களே.
இனிமே 2 பேர் தான் தூக்குங்க.
நைனா,
கத்தாதீங்க, காரியத்தை முடிச்சுட்டு நைட் ஷோ நான் சினிமாவுக்கு போகணும். டிக்கெட் வேற வாங்கி வச்சிட்டேன். செல்ல கிளியே மெல்ல பேசு. என்னடா அது குழந்தை கத்துற சத்தம் கேக்குது? அட குழந்தைதான் வாத்தியார் படத்துல வந்த மாதிரியே நிஜமாலுமே போட்டு போயிட்டாங்களா? ஐயோ, என்னது குழந்தை விட்டு கடை கடைக்கு போயிட்டாங்களா? யாருதுங்க குழந்தை? இந்த மாதிரி இருட்டுல விட்டு போறது தப்புங்க, வந்து தூக்கிட்டு போங்க. ஐயா ஐயா, என்ன ஏன்னு கூட கேட்காம போற? இவெல்லாம் நாட்டுக்கு தேவையா? அம்மா, குழந்தை நம்மளுதுங்களா?
நம்ம குழந்தையா? உனக்கு எனக்கு பிறந்த குழந்தையா? மூஞ்சி முகர கட்டி மாதிரி இடிச்சனா.
ஓ, நீங்க அப்படி புரிஞ்சுட்டீங்களா? அம்மா, குழந்தை உங்களுதுங்களா?
ஐயா, எனக்கு கல்யாணமே ஆகல.
கல்யாணம் ஆகாம குழந்தை பிறக்காதா? பத்திரிகையெல்லாம் நீங்க படிக்கிறதே இல்லையா? யாருது என் குழந்தை?
ஐயோ, யாரு பெத்த குழந்தை இப்படி போட்டு போயிட்டாங்களே?
குழந்தை ஒண்ணுது இல்லையா?
இல்ல.
அப்ப போத்திட்டு படுறா. டேய், யாருடா குழந்தை? என்னையா இது? யாரை கேட்டாலும் என்னது இல்ல ஒண்ணுது இல்லைங்கிறீங்க. நான் மட்டும் ஏன் இறக்க பண்ணணும்? நானும் போட்டு போயிடுறேன். ஐயோ, ராத்திரில நாயகியை கடிச்சு தின்னுட்டா என்னடா அது? ஒரு படம் பார்த்தோமா நிம்மதியா வீட்டுக்கு போகணுமான்னு இல்ல. இதெல்லாம் எம்சிங்க, யார் அவஸ்தைப்படுறது? சரி, இப்ப தூக்கிட்டு போறேன், விடிஞ்சு பாத்துக்கலாம். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே தயங்காதே. ஏன்டா இப்படி கத்துற? அதான் பாலை கலை கொண்டு வரல. ஐயோ, என்னது உடம்பெல்லாம் நெருப்பா கொதிக்குது.
ஜுரம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குப்பா, குழந்தைய எடுத்துக்க. இந்த மருந்த 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை 3 நாளைக்கு கொடுக்கணும். இந்தா.
சுத்தம். நானே ரிக்ஷா ஓட்டுறேன் சார். 3 வேளையும் பக்கத்துல உட்கார்ந்து மருந்து கொடுத்தா என் பொழப்பு என்ன ஆகிறது?
அப்ப என்ன கொடுக்க சொல்றியா? நீ எல்லாம் ஏன் குழந்தை பத்துக்கிட்ட?
எனக்கு வேணும்.
என்னப்பா ஒண்ணும் பேசாம நிக்கிற?
வரேன் சார்.
பீஸ்
போயிடுச்சா?
பீஸ்பா, பணம்.
ஓ, அதை மறக்க மாட்டீங்களே. மருந்து குடுறா, அடம் பிடிக்காதடா, மருந்து குடுறா. டேய், டாக்டர் வேற உனக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்து மருந்து கொடுக்க சொல்றாரு. நான் சவாரிக்கும் போக முடியல. இப்ப என்னடா பண்றது? அழகி நிப்பாட்றா, நிப்பாட்றா, அழகி நிப்பாட்றா, அழகி நிப்பாட்றா, அழகி நிப்பாட்றா. ஒரு பாட்டு ஒண்ணு பாடுறேன், அப்பா நிப்பாட்டியான்னு பாக்குறேன். செல்ல கிளியே மெல்ல பேசு, தென்றல் காற்றே மெல்ல வீசு. பாடுறா. டேய், வாத்தியார் பாடினா குழந்தைகள் அழகி நிப்பாட்டிடுது. நான் பாடினா நீ அழகி நிப்பாட்ட மாட்டேங்கிறியா? சரி, பாலையாவது குடி.
டேய் குடுறா, டேய் குடுறா, ஜோ குடியே குடியே, ஜோ டேய் குடுறா குடுறா, டேய் டேய் குடுறா. இப்ப என்ன பண்ணலாம்? பச்சாக்கி குடி குடி. இது சரியான திமிர் புடிச்ச குழந்தை. எதை எதை எங்கெங்க வச்சு குடுக்கணுமோ அங்க வச்சு குடுத்தா தான் குடிக்கிறேங்குது. குடிச்சிட்டியா? குடிச்சிட்டியாமா? ஆமாடி. ஓ ஓ
வாங்க போலாம்.
என்ன அஞ்சல, உனக்கும் மாரியண்ணனுக்கும் கல்யாணம் கல்யாணம்னு கேள்விப்பட்டோம், நாங்களும் பொருத்தமான ஜோடின்னு சந்தோஷப்பட்டோம். இப்ப என்னடா என்ன கையில குழந்தைய வச்சுக்கிட்டு தாள ஆட்டிக்கிட்டு இருக்காரு? எதுங்க செட்டப்பா?
சீ, தப்பா பேசாத. அப்படியெல்லாம் ஒண்ணும் இருக்காது.
இருக்காதா? அங்க போய் பாரு, ஊரே கூடி விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. பெரிய மனுஷன் சொன்னா முறைப்பிய.
யோ இந்தப்பா, எதையோ பறி கொடுத்த வீட்டுல உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்கீங்க. இப்ப என்ன நடந்து போச்சு?
மாறி என்ன இருந்தாலும் குழந்தைய தூக்கிட்டு வந்தது தப்புதான்.
நடு ராத்திரில குழந்தை கிடக்குது, வரவன் போறவன் பாத்துட்டு போறான், என்னை விட்டு வர சொல்றியா?
எதுனாலும் சரி, இது வில்லங்கம் தான். யாருக்கு பிறந்ததோ எவ பெத்து போட்டு போனாலும்.
ஐயோ பாவம். இத வச்சு ஒவ்வொருத்தரும் வருவாங்க, மாதிரியா பிளாக்மெயில் பண்ணிடுவாங்க.
கோடி கணக்கில் கொட்டி வச்சிருக்கேன், பிளாக் மெயில் பண்ண போறாங்க.
பாவம் மாறி, அது உண்டு அது வேலை உண்டுன்னு இருந்தது. இப்ப இந்த குழந்தையால நல்லா மாட்டிக்கிச்சு.
அட என்னமா அது, ஒரு அனாதை குழந்தைய தூக்கிட்டு வந்தா நாட்டிலே இதுதான் பெரிய குற்றம்னு சொல்றீங்க. மத்தவங்க செய்யறதெல்லாம் ஒண்ணு இல்லாத மாதிரி பேசுறீங்களே. எவ பெத்து போட்டு போனான்னு சொல்றீங்க, ஆனா எவ பெத்தான்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே. ஓ எந்திரிங்க, அட இடத்த காலி பண்ணுங்க.
வாங்க போலாம்.
போங்க. ஆமா, பெருசா சொல்ல வந்துட்டாங்க.
எதை சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம்.
எதை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறானே.
ஏதாவது ஒண்ணு நடந்தா போதும், ஊரு ஒட்டு மொத்தமா ஒன்னா கூடி பெருசா விசாரிக்க வந்துட்டாங்க. குழந்தை நான் தான் தூக்கிட்டு வந்தேன், எனக்கு வளர்க்க தெரியாது, நானே வளர்த்துக்கிறேன்.
வளப்பையா வளப்ப, நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் இது நடக்காது. உனக்கு எனக்கும் கல்யாணம்னு ஊரே பேசிட்டு இருக்கு, இப்ப போய் குழந்தை கொண்டு வந்திருக்கிய.
அஞ்சல, இதுக்கு நம்ம கல்யாணத்துக்கு சம்பந்தமே இல்ல.
ஐயோ உனக்கு தெரியாதியா, இது சம்பந்தப்படுத்தி நம்மள பிரிச்சிருவாங்க.
அப்ப இந்த பயலுக்கு சம்பந்தம்னு பேர் வைப்போம்.
இத பாரியா, இந்த விளையாட்டு எல்லாம் வேண்டாம். மரியாதையா அந்த குழந்தையை கொண்டு போய் எங்கேயாவது விட்டுரு. இல்லன்னா
இல்லன்னா
என்ன மறந்துரு.
அஞ்சல, அஞ்சல, என்னடா இவ வேற இப்படி சொல்லிட்டு போறா. டேய், நீ எங்காவது போயிடா. என்னடா இவனை எங்க கொண்டு போய் விடுறது?
ஏப்பா மாறி, நாங்க காசி ராமேஸ்வரம் போய் ஒரு மாசம் ஆச்சே, ஊர்ல என்ன நடந்துச்சு?
அங்கங்க மறியல் நடந்துச்சு, அதை கண்டிச்சு மீட்டிங் நடந்துச்சு, சர்வ கட்சி ஊர்வலம் நடந்துச்சு, பள்ளிக்கூடம் எல்லாம் மூடியாச்சு.
நாங்க ஊர்ல இருக்கும்போது இதுதானே நடந்துச்சு.
இப்பவும் அதான் நடக்குது, இனிமே எப்பவும் அதான் நடக்கும். நீங்க காசி ராமேஸ்வரம் போயிட்டு வந்தா இவங்க எல்லாம் திருந்திருவாங்களா? சரி, அதை விடுங்க, விஷயத்துக்கு வாங்க. நீங்க போன இடத்துல உங்களுக்கு குழந்தை குட்டி கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டீங்களா?
நல்லா வேண்டிக்கிட்டோம். ரிஷிங்க சொன்னாங்க போனதும் புள்ள பிறக்கும்னு.
ரிஷிங்க சொல்லிட்டாங்கல்ல, அப்ப கண்டிப்பா நடக்கும்.
சில்லறை இல்லப்பா, உள்ள போய் அனுப்புறேன்.
சரி, குழந்தைய இங்க தள்ளிட வேண்டித்தான். நல்ல நேரத்துல இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கிற, இனிமே எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
என்னது குழந்தை? என்னங்க என்னங்க, இங்க வாங்களேன், இங்க வந்து பாருங்களேன்.
அட, ஏது இந்த குழந்தை எப்படி வந்தது?
தெரியலையே.
என்னங்க இப்பதான குழந்தை இல்லைன்னு காசி ராமேஸ்வரம் போயிட்டு வந்தீங்க, அதுக்குள்ள பிறந்துருச்சா?
குழந்தை பிறக்கலப்பா, யார கொண்டு வந்து போட்டிருக்காங்க.
நல்லதுதானே, வளங்க. இவ்வளவு பெரிய சொத்துக்கு வாரிசு வேணும்னு வருத்தப்பட்டீங்கல்ல, அந்த காசி விஸ்வநாதனே குழந்தை கொடுத்திருக்காரு.
விஸ்வநாதனும் கொடுக்கல, வேலாயுதமும் கொடுக்கல,
பின்ன சூலாயுதம் கொடுத்தாரா?
என்ன இந்த ஆளு
வேணும்னு கொண்டு வந்து போட்டிருக்காங்க ஐயா.
யாரு போட்டா என்னங்க, குழந்தை தானங்க, எடுத்து வளங்க.
அது எப்படிப்பா எங்களுக்கு பிறந்த குழந்தைய தானே நாங்க எடுத்து வளர்க்க முடியும்?
இதுவும் பிறந்த குழந்தை தாங்க, மண்ணுல செஞ்சுதா. இந்த குழந்தை என்ன செய்ய போறீங்க?
வேலைக்காரன் வந்த உடனே தூக்கி குப்பை தொட்டில போட சொல்ல போறேன்.
குப்பை தொட்டியில போட்டா நாய் நரி கவ்விருங்க. இந்த பாவம் காசிக்கு போனாலும் உங்களை விடாது. பேசாம இதை நானே எடுத்துட்டு போய் எங்காவது விட்டுறேன். வண்டி வாடகை. இந்த வீட்டுக்கு திருஷ்டி பொம்மை வேறயா? அதான் கீழே ரெண்டு நிக்குதே, அப்புறம் எதுக்கு மேல? இவெல்லாம் பொம்பளையா? இல்ல ராட்சசி. இவளுக்கு புள்ளையே பிறக்காது. தாயா இவ? இல்ல பேய். சாக வேண்டிய இவளையெல்லாம் விட்டு வச்சிருக்காங்க, வாழ வேண்டிய தாயெல்லாம் கொன்னுட்டாங்க.
என்னப்பா ரிக்ஷா வருமா?
இங்கோ ரிக்ஷா தானா வராது, ஏறி மிதிச்சா வரும்.
சரி ஏறி மிதி, பிள்ளையார் கோயில் வரையிலும் போகணும். என்ன கேக்குற?
லட்ச ரூபாய் கொடுங்க.
அட என்ன நீ?
பின்ன என்ன சாமி, இந்த இருக்கு பிள்ளையார் கோயில், இதுக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்க ஒரு ரூபாய் சேர்த்து கொடுத்தீங்கன்னா ஒரு பன்னு டீயும் சாப்பிடுவேன், இல்லைன்னா பட்டினி கிடப்பேன். ஏறி குந்துங்க.
சரி வாடி. ஆமா, கையில என்ன குழந்தை?
பின்ன குழந்தைய காலியா வச்சுக்குவாங்க.
அட அது இல்லப்பா, குழந்தைய கையில வச்சுக்கிட்டு ரிக்ஷா எப்படி ஓட்டுவேன்னு.
இந்த அம்மா இருக்காங்களே, அவங்க கிட்ட நான் கொடுத்துருவேன். நீங்க இறங்கும் போது திருப்பி வாங்கிக்குவேன்.
எங்க வீட்டுல 8 குடுத்தனும், எல்லாரும் குழந்தைய கொண்டாந்து என் மடியில தான் போடுவாங்க. அதே மாதிரி நீயும் போட்ட.
உங்க மடியில 80 குழந்தைய போடலாமா? குழந்தை வளர்க்கிற முகராசி உங்ககிட்ட இருக்கு.
நீ சொல்றது வாஸ்தவம் தாப்பா. குழந்தைங்க எல்லாம் இவரை கண்டா பயப்படும், என்ன கண்டா சிரிக்கும்.
இவரை பார்த்தா எனக்கே பயமா இருக்கு. நீங்க எப்படி இத்தனை வருஷமா?
போயா. இந்தா.
இந்தாப்பா குழந்தை.
உங்க குழந்தைய என்கிட்ட கொடுக்குறீங்க?
என்னப்பா சொல்ற? நீ தானே கொடுத்த.
என்னது குழந்தைய நான் கொடுத்தனா? ஐயா அநியாயம் அக்கிரமா, இங்க வாங்கய்யா, இங்க வாங்க, இங்க வந்து கேளுங்கய்யா, இங்க வாயா வாயா.
என்னையா
ரிக்ஷாவுல சவாரி வந்தாங்கய்யா. இப்ப இந்த குழந்தை என்னதுன்னு சொல்றாங்கய்யா. இது என்ன நியாயம்னு கேளுங்கய்யா.
எத்தனை பேர் அப்படி கிளம்பிருக்கீங்க? வாங்க.
அதானே.
குழந்தை எங்க அழுதா?
ஆமா,
இப்ப சொல்லு, குழந்தை அப்ப என்ன சொன்ன?
என்னதுதான்?
மிதிச்சாத்தான் ரிக்ஷா வருமா? மிதிச்சா ரிக்ஷா மட்டும் இல்ல, நம்ம நாட்டுல எல்லாமே வரும். இந்தா வாடி.
இனிமே இந்த டைப் வேண்டாம், டைப்ப மாத்துவோம்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.